ஓகே, ஸோ இன்னையோட கரண்ட் அஃபேர்ஸ், இந்தியாவோட கடற்படையில இணைஞ்சிருக்கிற புதிய கப்பல் ICGS Akshar அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த ICGS Akshar இது இணைஞ்சது எந்த ஒரு திட்டம் மூலமா அப்படின்னா ஆத்ம நிர்பர் பாரத் அபியான் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம், தற்சார்பு இந்தியா இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா இந்தியாவை எல்லா ஃபீல்ட்லையுமே வந்து சுய சார்புடையதா மாத்துறது, அதாவது to make India self reliant அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ நம்மளை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம், ஃபாரின் கண்ட்ரிஸை அந்த லெவலுக்கு எல்லா விஷயத்திலையும் டிபெண்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் என்ஷூர் பண்றதுக்காக முழுக்க முழுக்க இந்தியாவில எல்லாத்தையும் தயாரிக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இது வந்து பர்டிகுலர் இந்த ஷிப் பில்டிங்ல மட்டும் கிடையாது, எல்லா ஃபீல்ட்லையும் ஆல்மோஸ்ட் FMCG, pharma, அதுக்கப்புறம் MSME, இப்போ இந்த டிஃபென்ஸு, இது மட்டும் கிடையாது, எல்லா ஃபீல்ட்லையுமே இந்தியா வந்து சுயசார்புடையவர்களாக மாற்றுறதுக்காக தான் இந்த திட்டத்தோட நோக்கமே அதுதான். ஓகேவா? அந்த ஒரு நோக்கத்தை பயன்படுத்தி தான், அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் கடற்படையில வந்து கப்பல்கள் வந்து நம்மளே நிறைய முன்னாடி வெளியே வாங்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து நம்மளே பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி இப்போ கடற்படையில இந்தியாவில தயாரிச்சு இணைஞ்சதுல ஒன்று ICGS Akshar அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த திட்டத்தை எப்போ தொடங்குனாங்க அப்படின்னா மே 12, 2020 தொடங்கி வச்சவர் நரேந்திர மோடி. இந்த ஸ்கீமுக்காக இந்தியா அலோகேட் பண்ணியிருக்க ஒட்டுமொத்த அமௌண்ட் வந்து 20 லட்சம் கோடி. ஓகே, ஸோ இது இந்தியாவோட GDPல கிட்டத்தட்ட 10%. ஓகே, ஸோ இப்போ இந்த ICGS Akshar அப்படிங்கிறது கப்பற்படையில இணைஞ்சிருக்கு இந்த ஸ்கீம் ஆத்ம நிர்பர் பாரத் அந்த திட்டத்தின் கீழே. பட் இதுக்கு முன்னாடி இல்லை இப்போ கரண்ட்ல அந்த பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கப்பல்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். INS Vikrant, INS Visakhapatnam, INS Udaygiri, INS Himgiri, INS Vagir, INS Nistar, INS Androth, INS Arihant அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதுல INSங்கிறது இங்க பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம அக்ஷர்ல மட்டும் ICGSன்னு பார்த்தோம். INSனா இந்தியன் நேவி ஷிப், ICGS அப்படிங்கிறது இந்தியன் கோஸ்டல் கார்ட் ஷிப். ஓகேவா? ஸோ இதுதான் அந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு. இந்த கம்ப்ளீட் நோட்ஸை வந்து நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அந்த ஷார்ட்ஸோட டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ தொடர்ந்து இதே மாதிரி நிறையா கரண்ட் அஃபேர்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.